ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 130. ஓம் அகம் த்வம்சத்வமே வாகமிதி தத்வப்ரபோதகாய நமக. நானே நீ, நீயே நான் என்ற தத்துவத்தை போதிப்பவருக்கு நமஸ்காரம். பிற்காலத்தில் பலரும் போற்றப்படும் உபாசனி பாபாவாக விளங்கிய காசிநாத் உபாசனி சாஸ்திரியை கந்தோபா ஆலயத்தில் தனியாக இருக்கச் சொல்லி அவர் ஆத்மானுபவம் பெற பாபா பலவித அனுபவங்களை அவருக்கு அளிக்கிறார். ஒரு சமயம் பாபா அவருக்கு ஒரு காட்சியில் அவருடைய புண்ணிய சரீரத்தையும் மற்றொரு சமயம் அவருடைய பாவ சரீரத்தையும் தோன்ற செய்கிறார். குழம்பி போன காசிநாத் பாபா பாபாவிடம், முதலில் நான் கண்டது என் புண்ணிய புருஷனும் இரண்டாவது வந்தது என் பாப புருஷனுமானால் நான் யார் என்று கேட்கிறார். அதற்கு பாபாவின் பதில், நீ இந்த புண்ணியம் பாவம் இரண்டுக்கும் அப்பாற்பட்டவன். நான் எதனால் ஆக்கப்பட்டுள்ளேனோ அதனாலேயே நீயும் ஆக்கப்பட்டுள்ளாய். அதாவது நீ நானே. இது அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, பிரக்ஞானம், பிரக்மா, சத்தியம், ஞானம், அனந்தம், பிரக்மா எல்லாமும் சேர்ந்தது. நிலையாக இருப்பது ஒன்றுதான், அது சத்து, அதுவே பரபிரம்மன். தத்துவமசி, நீயே அது. அகம் பிரம்மாஸ்மி, நானே அந்த பரபிரம்மன். ஆகவே உன்னை எது ஆக்கியிருக்கிறதோ, அதாவது ஞானமும் பிரம்மனும் அதுவே என்னையும் ஆக்கியுள்ளது. ஆதலால் உனக்கும் எனக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இந்த விசேஷ உபதேசம் ஸ்ரீமத் பாகவதம் 4வது ஸ்கந்தம் புரஞ்சன உபாக்யானம் என்ற தலைப்பில் உள்ள அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. நானே நீ, நீ என்னிடமிருந்து வேறானவன் அல்ல, நீயே நான், அதை பார். ஞானி நம்மை வேறாக பார்ப்பதில்லை, ஒரு இம்மி வித்தியாசமும் அவர்கள் காண்பதில்லை. இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவின் வாழ்க்கை வரலாறு நூலில் விவரமாக கூறியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்த.